வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எத்தனை வகையான கீரைகள் இருக்குது, அதை சாப்பிடும்போது நமக்கு என்னென்ன பயன்கள்னு பார்க்கலாங்க. இது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய வகைகள் இருக்குதுங்க. எல்லா கீரைகளுமே கண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதையே சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க, பொரியலும் செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த கீரையை நம்ம எந்த அளவுக்கு பறிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா நிறையா படர்ந்து வருங்க. சும்மா நம்ம ஒரு கொழுந்தை கொஞ்சம் வேரோடு உடச்சி வச்சா போதுங்க, அது அப்படியே உயிர் பிடிச்சி நல்லா படர்ந்து வந்துடுங்க. இது கரிசலாங்கண்ணி கீரை. கரிசலாங்கண்ணி தலைமுடிக்கு ரொம்பவே நல்லது, உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுங்க. வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கும் இந்த கரிசலாங்கண்ணி கீரையை சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. இந்த கரிசலாங்கண்ணி இந்த எல்லா க்ரோ பேக்லேயுமே இடையில இடையில முளைச்சிருக்குதுங்க. இது தண்டங்கீரை, அரைக்கீரை எல்லா கீரையும் கலந்தே முளைச்சிருக்குதுங்க. இதை நான் விதைச்சி விடலை, நம்ம வேறு செடிகள் வச்சுருந்ததில் இது களை செடியாட்டம் இந்த அளவுக்கு முளைச்சிருக்குதுங்க. இது புதினா கீரை. புதினா கீரை நாம் சமையலுக்காக கடையில் வாங்குகிற கீரைகள்லேயே கீரையை பறிச்சுட்டு நல்லா முத்தனை தண்டாக இந்த மாதிரி நட்டு வச்சோம்னா இந்த மாதிரி சூப்பராக வந்துடுதுங்க. ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளரக்கூடிய கீரை தாங்க. சட்னி அரைச்சிக்கலாம், இந்த டீ போட்டு குடிக்கலாம். புதினா ரொம்பவே நல்லதுங்க. இது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமான கீரைங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டா 300 வியாதி வராதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம எல்லார் வீட்டு மாடி தோட்டத்துலேயும் முருங்கைக்கீரை ஈஸியாக வளர்க்கலாங்க. இதை விதை போட்டும் வளர்க்கலாம், நம்ம கட்டிங் வச்சும் வளர்க்கலாங்க. நான் கட்டிங்ஸ் மூலமாக தாங்க இந்த கீரையை வளர்த்தேன். இது அகத்திக்கீரை. அகத்திக்கீரை நான் விதை மூலமாக தாங்க வளர்த்தேன். அகத்திக்கீரை அதிகமாக சத்து நிறைந்த கீரைங்க. அகத்திக்கீரை, அகத்திக்காய், அகத்திப்பூ, அகத்தி மொக்கு எல்லாமே நம்மளுக்கு சமையலுக்கு உபயோகமாங்க. அகத்திக்காய் சாப்பிட்டா 1000 காய் சாப்பிட்டதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த அகத்திக்காயில் சத்து நிறைந்த காய்ங்க. இது நான் அடுத்தது காய் காய்க்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வெந்தயக்கீரைங்க. வெந்தயக்கீரை ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளர்த்துற கீரைங்க. நம்ம மண்ணில் நம்ம வீட்டில் சமையலில் வச்சுருக்கிற வெந்தயத்தை எடுத்து தூவி விட்டாலே போதுங்க, சூப்பராக வளர்ந்துரும். நம்ம கொஞ்சம் அரிசி பருப்பு கழுவுற தண்ணி ஊற்றினா மட்டுமே போதும். அதிகமாக பராமரிப்போ எந்த வித உரங்களோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தடுத்து திருப்பி திருப்பி நம்ம இதிலேயே கீரை வளர்க்கும் போது தான் மறுபடியும் நம்ம உரங்கள் கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வேண்டியது வருங்க. முதல் முறை நம்ம கீரை போடும்போது நம்ம கொஞ்சம் மண்ணில் விதையை போட்டு விட்டாலே சூப்பராக வளர்ந்துருங்க. இதுவும் ஒரு பொன்னாங்கண்ணி வகையை சேர்ந்ததுங்க. இது வயல் பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. இது வயலில் வரப்புகளில் அதிகமாக முளைச்சிருக்குங்க. இந்த கீரையவே நான் பறிக்காமல் விட்டால் முத்தி போய் இந்த மாதிரி இலைகள் பெருசாகிடுச்சுங்க. இதுலேயே சாரணக்கீரையும் இருக்குது. சாரணக்கீரை எல்லா க்ரோ பேக்லேயுமே அங்கங்கே முளைச்சிருக்குங்க.
இது வந்து முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை நம்ம முட்டி வலிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை சட்னி அரைச்சும் சாப்பிட்லாம். நம்ம நல்ல எண்ணெயில் காய்ச்சி நம்ம முட்டிக்கும் டெய்லி தேய்ச்சிட்டு வரலாங்க. முட்டி வலியே இருக்காதுங்க. நல்லா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. இது வந்து சுக்குட்டி கீரை, மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். கொஞ்சமாக இருந்தால் சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க. இதோட காய்களை வந்து நம்ம வத்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். பழங்கள் பழுத்ததுக்கப்புறமா அதையும் எடுத்து சாப்பிட்லாங்க. எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே நல்லதுதாங்க. இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் நிறையா இருக்குது. எல்லா செடிகளுக்கும் இடையிலையும் நிறையா வந்து இந்த கீரை முளைச்சிருக்குதுங்க. இது வந்து மாயன் கீரை. மாயன் கீரை இதை தனியாக பொரியல் பண்ணோம்னா நல்லா கொழுந்தாக பொரியல் பண்ணணுங்க. மற்ற கீரைகளோட பொரியல் பண்ணும்போது இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் இது வரைக்கும் இதை தனியாக பண்ணதில்லை பொரியல். மற்ற கீரைகளோட கலந்து தாங்க பொரியல் பண்ணி சாப்பிடுவேன். உடம்புக்கு நல்லா சத்தான கீரைங்க. இது வல்லாரைக்கீரை. நாட்டு வல்லாரை இல்லைங்க, ஹைப்ரிட் வல்லாரை தான். கொஞ்ச நாள் பறிக்காம விட்டதில் நிறையா பூக்கள் எடுத்துருச்சுங்க. இனி நம்ம வந்து இந்த கீரைகளெல்லாம் எடுத்து விட்டுட்டோம்னா மீண்டும் நல்லா கொழுந்தாக தழைத்து வந்துடுங்க. இது பாலக்கீரை. பாலக்கீரையும் அப்படி தாங்க ரொம்ப ஈஸியாகவே வளர்த்தலாம் நம்ம மாடி தோட்டத்தில். பாலக்கீரையும் பாசிப்பருப்பும் கலந்து கூட்டு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. முட்டையும் கலந்து பொரியல் பண்ணினாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து பிரண்டை. பிரண்டையும் ஒரு கீரை வகையை சேர்ந்தது தாங்க. இந்த பிரண்டையை வந்து நம்ம சட்னி அரைக்கலாம், காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. பொரியலெல்லாம் பண்ண முடியாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.